அதாவது ஒரு நேரத்தை குறிப்பிட்டு நாம் ஒரு பதிவை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பின்ன வரலாம். ஏன்னா இப்போ ஒரு 10 பேர் முன்னால் வந்துடுவாங்க. ஒரு 10 பேர் தானே வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் அரை மணி நேரம் ஆகிடும். அதன் பிறகு ஒருத்தர் வருவார், ஒரு மணி நேரம் ஆகிடும். முதல்ல வந்த 10 பேரும் முறைப்பாங்க நம்மளை. நம்மால் யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. நம்முடைய சகோதரர் வரும்போதே ஒரு வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறார், ரொம்ப அவசரம், அதனால் கதவு மூடினதுனால உட்காந்துருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை விட்டுட்டு தான் வரோம் இல்லையா? அதனால் கொஞ்சம் நேரத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை உங்ககிட்ட வச்சுக்கிட்டு, அடுத்தபடியாக இப்போது நான்லாம் ஒரு வேலை செய்கிறேன். வேலை முடிஞ்ச உடனே நேராக வீட்டில் வந்து கம்முன்னு படுத்துக்குவேன். முடியாது, எதுக்கு வெளியே போகணும்? எங்கள் வீட்டில் கடைக்கு போயிட்டு எதாவது வாங்கிட்டு வான்னா கூட போக மாட்டேன். இப்போ தான் வரேன், கடைக்கு போங்கிற அப்படின்னு. இப்படி நமக்கெல்லாம் ஒரு அசதி இருக்கும் இல்லையா? ஆனால் வேலைக்கு போயிட்டு வந்த உடனே நேராக வீட்டில் கூட பார்க்குறாரான்னு தெரியாத நம்ம தலைவர் நேராக கிளம்பிங்க வந்துடுறாரு. அப்படி இந்த அமைப்பு தான் என்னுடைய உடல் உயிர் என்று இந்த அமைப்புக்காகவே இயங்கு கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் மக்கள் போராளி டாக்டர் வன்னையார் அவர்களை உங்கள் முன்னால் பேசுவதற்கு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் எந்த சீட்டையும் காலியாக வைக்காதீங்க. ஒரு 15 மினிட்ஸு ஒரு பயனுள்ள தகவல். வாங்க, முன்னாடி வாங்க, சீட்டை காலியாக வைக்காதீங்க. மதிக்கக்கூடிய மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், இன்று புதிதாக பொறுப்புகளை வகிக்க இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் மாவட்டத்தினுடைய தலைவர் ஜெகஜீவன் ராம் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து சிறப்பாக சிறப்புரையாற்றிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய பொருளாளர் அருமை சகோதரர் நம்முடைய விஜயபாபு அவர்களுக்கும், மாநிலத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் திரு மோகன் மனோகர் பாபு அவர்களுக்கும், நம்ம புதிதாக இது பொறுப்பெல்லாம் ஏற்றுக்க போகிற நம்ம விஏஓ அவர்களுக்கும், மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தராக சொன்னால் டைம் ஆகிடும், சப்ஜெக்ட் வந்துடும். அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போ வந்து நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். மத்திய சென்னை மாவட்டம்ன்றது வந்து நம்ம ஜெகஜீவன் ராம் அவருடைய தலைமையில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான உறுப்பினர்கள் மத்திய சென்னையில் இருக்காங்க.
இங்கே இந்த அரங்கன்றதெல்லாம் பத்தாது. நீங்கள் இங்கே வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சின்னதாக ஒரு மீட்டிங் போட்டால் கூட ஒரு 200 பேர் உட்கார அளவுக்கு, கூட்டாக வர அளவுக்கு ஒரு திறமை உடையவர் தான் நம்முடைய ஜெகஜீவன் ராம்.